ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ நான் உங்கள் பஜ்ரங் பாலா டூரிஸ்டர் பற்றி சில நியூ அப்டேட்ஸோடு வந்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மாடல் 2014, ஃபுல் ஃபிட்டிங். வண்டி கேட்குற விலை 16.75. ஸோ 16.5க்கும் நடக்கலாம், 16.25க்கும் நடக்கலாம், 16 ரூபாய்க்கு கூட நடக்கலாம். வண்டி ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். ஃபுல் ஃபிட்டிங், அதாவது பந்தல் டாப்பு, புஷ்பேக் சீட்டு, செட்டு டிவி எல்லாமே புதுசாக இருக்குது. வண்டி TN 67 Virudhunagar registration வண்டி. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி. எல்லா வண்டியுமே திருநெல்வேலியில் தான் பார்க்கணும். இந்த வண்டியோட இன்டீரியர் லுக்கு, பந்தல் டாப்பு, புஷ்பேக் சீட் இருக்குது, செட்டு டிவி அவைலபிளாக இருக்குது, ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ கிடைக்கும்னு கேட்குறீங்கன்னா 12 ரூபா டு 14 ரூபா கிடைக்கும். இந்த வண்டி 2014 மாடல், 13 ரூபா பார்ட்டி கேட்குறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். அதிகம் வேணாலும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு 10 மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டு ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு ரீபில்ட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 2006லேருந்து 18 19 வரைக்கும் டூரிஸ்டர் வேன் அவைலபிளாக இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 8248324325, நோட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008. இதே மாடலில் 2008, 9, 10 மூணு வண்டி இருக்குது. 2009க்கு 7 லட்ச ரூபா, சாரி 2008க்கு 7 லட்ச ரூபா, 2009க்கு 8 லட்ச ரூபா, 2010க்கு 8.25 லட்ச ரூபா அந்த மாதிரி கோட் பண்ணுறாங்க. ஃபுல் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 15 வருஷம் லைஃப் டேக்ஸு, 5 வருஷம் பெர்மிட்டோட வந்துடும். புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங்கோடு வந்துடும். டிவி ஆர்ச் இருக்கும், செட் இருக்கும், டிவி இருக்காது. வண்டியோட ரேட் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா மார்க்கெட் ரேட் 8 8 ரூபா, 9 9 ரூபா, 10 10 ரூபா போய்கிட்டுருக்கு. ஸோ இது ஒரு லட்ச ரூபா கம்மியாக தான் இருக்குது. சென்னையிலேருந்தும் வந்து வாங்குறீங்க, ஃபாரின்லேருந்தும் வந்து வாங்குறீங்க, எல்லா கஸ்டமரும் கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 9 மாடல், புது பெயிண்டிங், புது சீட் கவரு, ரெண்டு ஒரிஜினல் புதுசு எடுத்து போட்டிருக்காங்க, ரெண்டு பட்டன் இருக்குது, கட் கிளாஸ் வண்டி, செட்டு டிவி அவைலபிளாக இருக்குது. வண்டி கேட்குற விலை 9.5 லட்ச ரூபா. ஃபைனல் விலை 9 காலுக்கும் நடக்கலாம், 9 ரூபாய்க்கும் நடக்கலாம். வண்டி மெரிட்டாக இருக்கும். என்ஜின் 100க்கு 100 இருக்குது, பாடி சுத்தமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. என்னோடய கமிஷன் 2%, அது ஃபிக்ஸ்டு. நீங்கள் திருநெல்வேலி வந்தீங்கன்னா நான் காரில் கூப்பிட்டு போயிடுவேன். நீங்கள் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வரீங்க, வெளியூர் கஸ்டமர் வரும்போது நான் காரில் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். டீசல் போட வேண்டியிருக்கும். இந்த வண்டி 2006 மாடல், 6 ரூபா கேட்காங்க, 5-6 ரூபாய்க்கு கிடைக்கும். ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் வண்டி, 5 வருஷம் பெர்மிட்டோடு வந்துடும். நண்டு கேரியர் இருக்குது, செட் இருக்குது, டிவி மட்டும் கிடையாது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா சிட்டி ரைடு. பட் ஆனால் ஆக்சுவலாக இந்த வண்டி நேற்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் நான் எடிட் பண்ணும்போது உள்ளே வந்துருச்சு. 2004க்கு 10 பாடி, 6.5 லட்ச ரூபா கேட்டாங்க. வண்டி விலை முடிஞ்சிருச்சு. ஃபுல் ஃபிட்டிங் வண்டி தான். செட்டு டிவி, பந்தல் டாப்லாம் இருந்துச்சு. நேற்று வாணியம்பாடி கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் போட்டிருக்காங்க.
என்னோடய நம்பர் 8248324325. எல்லா வண்டியுமே திருநெல்வேலி சரௌண்டிங்கில் தான் பார்க்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 11 லட்ச ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். நண்டு கேரியர், தாமரப்பு கேரியர்பாங்க. அப்புறம் செட்டு டிவிலாம் இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா கோச்சு 2010க்கு 20 பாடி, சாரி 23 பாடி, 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. பந்தல் டாப்பு, ஏர் ஹார்ன், ஏர் டோரு, ஸ்மோக் லைட்டு அனைத்துமே இருக்குது. புது புஷ்பேக் சீட்டு தான் போட்டிருக்காங்க. நேரில் வாங்கி இதுக்கும் நெகோஷியபிள் உண்டு. ஃபைனான்ஸ் அவைலபிளாக இருக்குது. புது புஷ்பேக் சீட்டு, சீட்டு கவர் கூட பிரிக்கலை. அந்தளவுக்கு வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 407. என்னோடய வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது 2011, சாரி 2009, 8.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி பாடி இன்ஜினு எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது அந்த 2008, 9, 10 3 வண்டி சொன்னேன் இல்லைங்களா, அந்த வண்டி மார்க்கெட் ரேட்டோட 1 லட்ச ரூபா கம்மியாக இருக்கும். அதுலேயும் நெகோஷியபிள் பண்ணால் உடச்சி பேசலாம். நேரில் ரூபாயோட வரணும், வந்து பேசணும். என்ன விலைக்கு ஃபைனலாக ஆகும்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஆன் ஸ்பாட் கஸ்டமருக்கு மட்டும்தான் ஃபைனல் விலை. கொஞ்சம் அனுசரித்து நடக்கும். 25,000 50,000 ரூபாயோ நடக்கும். இது 2011 மாடலு. பார்ட்டி கேட்குற விலை 9 ரூபா கேட்காங்க. 8.5க்கு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். ஃபிட்டிங் இருக்குது. பந்தல் டாப்பு சீட்லாம் நல்லா தான் இருக்குது. செட்டு டிவியும் அருமையாக இருக்குது. வண்டி 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் கோயம்புத்தூர். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நான் அப்டேட் கேட்குறீங்க, அதுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டே என் நம்பர் கொடுத்து பேச சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் டைம் வேஸ்ட், உங்களுக்கும் டைம் வேஸ்ட். எனக்கு நிறைய கால்ஸ் வர்றதுனால நான் எடுத்து பேச முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ரிட்டன் நானே கூப்பிடுவேன். ஏதாவது ஒரு வியாபாரத்தில் இருப்பேன், ஏதாவது வேலையாக இருந்திருப்பேன், எடுத்திருக்க மாட்டேன். நான் ஃபோன் கால்ஸே எடுக்க மாட்டேன்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக வண்டி எடுக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா என்கொயரிக்கு கால் பண்ண வேணாம். சப்போஸ் இப்போதைக்கு ரூபா இல்லை, ரூபா ரெடி பண்ணும் வண்டி எடுக்கணுங்கிற மைண்டில் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதை ஓப்பனாக சொல்லிடுங்க. இப்போ இல்லைன்னா ஒரு வாரமோ ஒரு மாதம் கழிச்சு தான் எடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள். அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன், டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஃபைனான்ஸ்னால் நான் சோழமண்டலம் ஸ்டாஃப் தான், அதனால் சோழாவில் நான் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துட்றேன். ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் போகிறீங்கன்னா அதை நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க.
லிமிட்டட் ஃபைனான்ஸ் நான் போட்டு தரேன். சேட்டு ஃபைனான்ஸ்னால் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. இது ஓல்டு மஹிந்திரா, அதாவது மஹிந்திரா ஓல்டு மேக்ஸ் கேப்பு. இதுவுமே இன்றைக்கி பட்ஜெட் கூடிடுச்சு. 3 ரூபா 3000 ரூபாய்க்கு தான் இருக்குது. வண்டி கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. 92 மாடல் 1.80 கேட்காங்க. ரெக்கார்டு இல்லாமல் இருக்குது. லைஃப் டேக்ஸ் கட்டணும், எஃப்சி இன்சூரன்ஸ் போடணும். ரெக்கார்டு உள்ள வண்டிகள் எல்லாம் 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு கால் பண்ணுங்கள். ரொம்ப லோ பட்ஜெட்னால் ஏதாவது அந்த நேரத்தில் இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். எனக்கு கால் பண்ணி கேளுங்க, தப்பு இல்லை. ஓல்டு மஹிந்திராக்கு எனக்கு 5000 ரூபா கமிஷன். டைரெக்டாக ஓனர்கிட்ட விட்டுறேன், விலையை பேசிக்கலாம், நான் சப்போர்ட் பண்ணி தரேன். எல்லா வண்டியுமே திருநெல்வேலி வந்துடுங்க. திருநெல்வேலி பஸ்ஸில் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, ட்ரெயினில் வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குங்க. நான் வந்து காரில் பிக்கப் பண்ணிக்கிறேன். இது 97 மாடல், ஒரு வருஷம் FC insurance current, life tax வண்டி. 2.90 கேட்குறாப்புல பார்ட்டி. என்னோடய ஃபேஸ்புக் ஐடி பஜ்ரங் பாலா நெல்லைன்னு தமிழில் இருக்கும். அதுலேயும் நான் ஆட் போட்டிருக்கேன். எப்போ வேணாலும் அந்த ஐடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு நான் போடுற எல்லா ஆடுமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது 2012க்கு 18 பாடி, ஃபுல் ஃபிட்டிங் தான், புஷ்பேக் சீட்டு. இந்த வண்டி கேட்குற விலை 20 லட்ச ரூபா. நேரில் வரவங்களுக்கு நெகோஷியபிள் உண்டு. என்ன விலைக்கு நடக்கும் தலைவராக உங்களுக்கு தெரியும்ல, என்ன கணிப்பில் இருக்கீங்க அப்படின்னு ஃபோன் கால்ஸில் பேசவே வேணாம். நான் ரேட்டை ஃபில்ட்ரு பண்ணி வியாபாரம் பார்க்கல. இந்த விலைக்கு உங்களுக்கு அதுக்கு மேலே வைக்கிறது எனக்கு அப்படின்னு நான் பேசலை. அதனால் நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 10 மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். வண்டி கோட் பண்ணுற விலை 11.5 லட்சம். அதுலேயும் கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. செட்டு டிவிலாம் அவைலபிளாக தான் இருக்குது. நேரில் வர்றவங்களுக்கு ஆன் ஸ்பாட் கஸ்டமருக்கு அதுலேயும் நெகோஷியபிள் உண்டு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருநெல்வேலி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தேடுறாங்க, வண்டி பார்க்குறாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு வண்டி கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடுத்தாச்சு. இந்த வண்டி 2013 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். ஸ்டிக்கரிங் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகாமல் தான் இந்த ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு விட்டேன். தென் இந்த வண்டி quote new seat cover, set TV அவைலபிளாக இருக்குது. 2 ஒரிஜினல், 2 பட்டன் இருக்குது. MD engine.
ஃபைனான்ஸ் போகிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2013 மாடல், 12க்கு மேலே கேட்குறாங்க எல்லா மாவட்டங்களையும் இப்போது ரீசெண்டாக. ஸோ அப்படி உள்ளவங்களுக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டியோட கோட் பண்ணுற விலை 12.5 லட்ச ரூபா. நேரில் வரவங்களுக்கு அதுலேயும் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கப்படும். எல்லா வண்டியுமே திருநெல்வேலியில் தான் பார்க்கணும். திருநெல்வேலி பக்கத்தில். இது 2006 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. புது பெயிண்டிங், ஸ்டிக்கரிங் ஒன்றும் பெருசாக இல்லை, பட் ஆனால் செட்டு இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கு. என்ஜின் பாடி லைன்லாம் சுத்தமாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்கவங்களுக்கு செட் ஆகும். 6.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அது ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். இந்த வண்டியுமே நீங்கள் திருநெல்வேலி வாங்க, நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடங்க சொல்லி. New seat cover, rexine seat cover அடிச்சிருக்காங்க. பாடி லைன் இன்ஜின்லாம் சுத்தமாக இருக்குது. லோ பட்ஜெட் கேட்குறவங்களுக்கு ஆனால் இந்த 4 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபா கேட்காதீங்க. இந்த வண்டி 2011 மாடல் மார்க்கோ போலோ. இது 2009 மாடல் அகைன் வந்திருக்கு. 9 லட்ச ரூபா கேட்டாங்க. 9.25 9.5க்கு 9க்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்கும், எந்த குறைபாடுமே இருக்காது. கால் பண்ணி கேட்குறவங்க கண்டிப்பாக வண்டி எடுக்கிறதா இருந்தால் ஃபோட்டோஸ் கேளுங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சி தரேன். சும்மா சும்மா கேட்குறீங்க, ஃபோட்டோஸாக அனுப்பிச்சி கேலரி தான் ஃபுல்லாகுது. ஸோ தப்பாக நினைக்க வேணாம். உங்களுக்கும் கதையாகணும் எனக்கும் கதையாகணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக பண்ணித்தரேன். இது இந்த வண்டியோட இன்டீரியர். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2011க்கு 16 பாடி 16 இன்ஜினு, இன்டர்கூலர் வந்துடும். இதுவும் அதே தான் சேம் 11 மாடல் 14 பாடி. ரெண்டு வண்டிக்குமே கோட் பண்ணுற விலை 13 லட்ச ரூபா, 12.5 லட்ச ரூபாய்க்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங், புது பெயிண்டிங், அதாவது கொஞ்சம் ரேட் கூடின பெயிண்டிங், ஃபுல் ஸ்டிக்கரிங். அப்புறம் ஒரு வண்டியில் புஷ்பேக் சீட் இருக்குது, ஒரு வண்டியில் டிக்கி இருக்குது, ஒரு வண்டியில் நார்மலாக இருக்குது. செட்டு டிவியெல்லாம் அமர்க்கலமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸ் போகிறவங்களுக்கும் செட் ஆகும். நாளைக்கு கோச் பாடி ஏற்றினாலும் ஏற்றிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் இதுவும் திருநெல்வேலி தான் வரணும். நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன்.
இது வந்து 2011 410 இல்லை 407 இன்ஜின், சாதா இன்ஜின். ரெண்டு வண்டியுமே ஒரே கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. 13 ரூபா கேட்குங்க, 12.5க்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. புது ரெக்ஸின் சீட் கவரு, பெர்த்து எல்லாமே புதுசாக தான் அடிச்சிருக்காங்க. ஃபிட்டிங் மட்டுமே 3.5 லட்ச ரூபா நிப்பாட்டி போட்டிருக்காங்க. இந்த கொம்பு, லிப்பு, சன்செட்டு, வைசரு, இந்த ஃப்ரண்ட் இது பிளாட்ஃபாரம் கொஞ்சம் ரேட் கொண்டு பிளாட்ஃபாரம் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனு, முக்கா கண்டிஷன் இருக்கும். இது அந்த வண்டியோட புஷ்பேக் சீட்டு. பின்னாடி சப்வூஃபர் கிடக்கு பாருங்கள். JBL original subwoofer கிடக்கு. செட்டு புதுசாக செஞ்சுருக்காங்க. ஆம்பிளிஃபயரு, செட்டு, டிவி எல்லாமே புதுசு தான், புது ஸ்டிக்கரிங். 13 ரூபா கேட்குறாங்க, நேரில் வாங்க பேசிக்கலாம். 12.5க்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. 12.5 உடைக்கணும்னா ரூபாய் இடம் வச்சு பேசணும், சப்போஸ் உடைக்கலாம். இது நம்ம ஸ்டிக்கர் கடையில் இருக்கும்போது உள்ள ஃபோட்டோ. ஓகே, என்னோடய நம்பர் 8248324325. லொக்கேஷன் திருநெல்வேலி. தென் என்ன வண்டி பார்க்குறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த வண்டி தான் வேணும்னா அதை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நான் இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மைண்டில் கிளிக் ஆகலை அப்படின்னா அகெயின் கால் பண்ணி கேட்கும்போது அந்த வண்டியோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அந்த ஃபோட்டோவை நான் சொல்லித்தரேன். இது 2017 மாடல், 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு 16 வரைக்கும் பேசலாம், 16 உடைக்கலாம், 16 வரைக்கும் பேசலாம்னு நினைக்கிறேன். புஷ்பேக் சீட்டு இருக்குது, செட்டு டிவிலாம் இருக்குது. வண்டி ரொம்ப அமக்கலமாக இருக்குது, பந்தல் டாப் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 2017 17 18 கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். இந்த வண்டி ஆக்சுவலாக ஆல்ரெடி சோல்டு, அகெயின் கிளிக்காக இருக்குது. Sorry. Location Tirunelveli. Phone number 8248324325. WhatsApp நம்பரும் அதே நம்பர் தான். ஃபேஸ்புக் ஐடி பஜ்ரங் பாலா நெல்லைன்னு தமிழில் எழுதியிருக்கும். அதுலேயும் பாருங்கள், என்னோடய ஆட் நிறைய வரும். மார்க்கெட் ப்ளேஸில் நான் நிறைய ஆட் போட்டிருக்கேன். அப்புறம் யூடியூப் சேனல், இந்த சேனல் நீங்கள் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இப்போ பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா 2019, அதாவது 18 ரெஜிஸ்ட்ரேஷன், 19, அதாவது 18 மேனுஃபேக்சரிங், 19 ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபுல் ஃபிட்டிங். அதாவது நண்டு கேரியர் இருக்குது, பந்தல் டாப்பு, லைட் ஃபிட்டிங் எல்லாமே இருக்குது. வண்டி அருமையாக இருக்கும். வண்டி கேட்குற விலை 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. 17.5 உடச்சி கிடைக்கும். ஃபைனான்ஸ் ஒரு 14 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி செட் ஆகும். ஃபைனான்ஸ் போடுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பந்தல் டாப்பு, லைட் ஃபிட்டிங்லாம் அருமையாக இருக்குது. வண்டி அப்படியே ரதம் மாதிரி இருக்கும், குதிரை மாதிரி இருக்கும். பிளாட்ஃபாரம், என்ஜின், டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. இப்போ தான் இன்சூரன்ஸ் போட்டு 2 மாதம் தான் ஆச்சு. எஃப்சியும் 10 மாதம் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பம்பரு, தொப்பி எல்லாமே கேரளா ஃபிட்டிங், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா பந்தல் டாப்பு, இதுதான் light fitting, full light fitting இருக்குது. என்ஜின், டயர் பாயிண்ட்டு, பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். பந்தல் டாப்பு போட்டிருக்கு. செட்டு டிவி மட்டுமே 1 லட்ச ரூபாய்க்கு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வண்டி விட்டு போக மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இந்த வண்டியோட சீட்டு. என்னோடய நம்பர் 8248324325. லொக்கேஷன் திருநெல்வேலி. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி 2014 ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. 16.75 கேட்குறாங்க, கொஞ்சம் குறைச்சி நடக்கும். 16.5 உடச்சி நடக்கும். பந்தல் டாப்பு, செட்டு டிவி எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது இந்த வண்டியோட டாப் லைட் ஃபிட்டிங், ஃப்ரண்ட்டு பந்தல் டாப்பு, தொப்பி, கொம்பு, ஃப்ரண்ட் பம்பரில் Kerala bumper, front lip, sunset, wheel mudguard, back carrier latest alteration, pushback seat இருக்குது, பந்தல் டாப் இருக்குது, செட்டு டிவியும் அருமையாக இருக்கும். இது ஓல்டு மஹிந்திரா. ஓல்டு மஹிந்திரா டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கால் பண்ணி கேளுங்க. கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. ஒரு வண்டி நிற்கிதுன்னா ஒரு வாரத்துலேயே முடிஞ்சிருது. நான் இதுக்கு முன்னாடி போடுற வண்டியும் ஒரு நாள் டு ஒரு வாரம் தான் மேக்ஸிமம் நிற்கிது. ஏதாவது ஒரு வண்டி ஒரு மாதம் 2 மாதம் நிற்கலாம். ஸோ வண்டி இருக்குதான்னு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8248324325, 8248324325. லொக்கேஷன் திருநெல்வேலி.